தரணி எங்கும் காணப்படும் மீனராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மீனராசிக்காக மட்டுமே தனித்துவமாக ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான தினப்பலன்கள் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மற்ற ராசிகளுக்கின் லிங்க் நான் கொடுத்துள்ளேன். கிளிக் செய்து நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம் இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை. இன்றைய தினம் மீனராசி கிரக நிலைகளை காணும் பொழுது பன்னிரெண்டாம் இடத்திலே குருவும் சந்திரனும் இன்று மாலை ஒன்றாக இணைந்து இணைகின்றன. பொருளாதார ரீதியான வளர்ச்சிகள் இன்று சற்று அதிகமாக காணப்படும். நீங்கள் உங்களுடைய எதிர்காலம் குறித்து ஒரு நல்ல முடிவினை இன்று எடுக்கும் நாளாக அமையப்பெறும். நீங்கள் எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய நாளாக இன்று அமையும். உங்களது வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் இன்று உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் மிகவும் உயர்ந்து காணப்படும். உங்களது பேச்சினை மற்றவர்கள் கேட்டு மதித்து நடக்கக்கூடிய யோகமான நாள் இன்று. நீங்கள் உத்தரவு போட்டால் இன்று மற்றவர்கள் அதை பணிவுடன் செய்து முடிக்கக்கூடிய காலகட்டம் அமைந்துள்ளது. பூர்வீக சொத்துக்களால் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த சில பிரச்சனைகள் இன்று சமாதானத்திற்கு வந்துவிடும். இன்றைய தின குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியானதாக காணப்படும். ஒற்றுமையுடனும் மகிழ்ச்சியுடனும் குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடன் நடந்து கொள்வர். திட்டமிட்ட பணிகளை இன்று நீங்கள் திறம்பட செய்து முடிப்பீர்கள். திருமணத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும் ஆண்கள் பெண்கள் அனைவருக்குமே இன்று திருமண வாய்ப்புகள் கைகூடி நிச்சயதார்த்தத்தை குறிக்கும் அளவிற்கு சிறந்த யோகத்தினை பெறுவீர்கள். இன்றைய தினம் நமது மீனராசிக்கான நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தேவையான கடனுதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று வாழ்க்கையின் சில முக்கிய முடிவுகளை பற்றிய ரகசிய ஆலோசனைகளை மேற்கொள்வீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று எதிரிகளின் விஷயத்தில் சற்று கூடுதலான பாதுகாப்புடன் நடந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் புதிய தொழில் தொடங்குவதை பற்றிய சிந்தனை செய்வீர்கள். உங்களது தேக ஆரோக்கியத்தில் இன்று நல்ல தெளிவுகள் ஏற்படும். வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள நண்பர்கள் வழிகாட்டுவர். விலகிச் சென்ற சொந்தங்கள் திரும்பி வந்து சேர்ந்து கொள்வர். இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஆறு. நன்றி நண்பர்களே. நமது ராசி பலன் சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். மேலும் நேற்றைய ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் வரவேற்ப வரவேற்கப்படுகின்றன. புதியவர்கள் நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் பட்டனை அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் வரும் பொழுது சுட சுடன் உங்களுக்கு மொபைலில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப் பெறுவீர்கள். நமது வீடியோக்களை தினசரி ராசி பலன்களை நீங்கள் தடையின்றி தினமும் காண முடியும். மீண்டும் நாளை காலை புதிய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.